அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலவாத்தும் ஷலாமும் உண்டாவதாக என்று பிரார்த்தனை செய்தலாக. இன்று நம்ம சஹாபாக்களுடைய வரலாறுல ஸயீத் இப்னு ஜைத் ஜைத் அவங்களுடைய வரலாறு தான் நம்ம என்ன செய்ய போகிறோம் இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம். ஒரு நாள், அதாவது கிபி அறுநூற்றி பதினாறு, கடுமையான கோடையின் உச்சி வெயில். அந்த பாலை வெயிலில் உக்கிரத்தை விட உமரின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உள்ளத்தில் ஒரு எரிமலை வெடித்து கிளம்பி கொண்டிருந்தது. தனது உடை வாளை எடுத்து கொண்டு வீட்டை விட்டு வெளியேறிய உமர் அவர்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்துவிட வேண்டும் என்ற கொலை வெறி அவரது உள்ளத்தில் நெருப்பாய் பூத்து குலுங்கி கொண்டிருந்தது. அவர் சென்று கொண்டிருந்த வழியாக அவரது நண்பர் நுஐம் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதை உமர் அறிவிக்கவில்லை. உமரை சந்தித்த நுஐம் ரலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு முகத்தில் தெரித்து கொண்டிருந்த கோப கனலை பார்த்துவிட்டு, என்ன உமரே, எங்கே இவ்வளவு வேகம்? முகமதை கொன்றுவிட்டு கஅபாவில் உள்ள எமது கடவுளுக்கு ஏற்பட்ட அவமானத்தை துடைக்கப் போகின்றேன் என்றார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பதிலுக்கு, உமரே எச்சரிக்கை, முகமதை நீ கொலை செய்ய செய்தால் பனு ஹாஷிம் கோத்திரத்தாரின் கொடிய கோப பார்வைக்கு நீர் ஆளாக நேரிடும், ஜாக்கிரதை என்றார். உன்னுடைய நன்மைக்காகத்தான் நான் இதை சொல்கிறேன், கேட்டுக்கொள்வீராக என்றார் நுஐம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நீர் சொல்வதை பார்த்தால் நீயும் முஸ்லீமாகிவிட்டது போலல்லவா தெரிகின்றது என்றார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நான் முஸ்லீம் ஆவதும் ஆகாததும் இருக்கட்டும், என்னை பற்றி நீர் கவலைப்பட வேண்டாம். நீர் உமது சகோதரியையும் உமது மைத்துனரையும் போய் பார் என்றார்கள். ஏற்கனவே முஸ்லிமாகி விட்டார்கள் அவர்கள். இப்பொழுது அவர்களை திருமறை குரானை வாசித்து கொண்டு கூட இருக்கலாம், அவர்களை போய் கவனியும் என்றார் நுஐம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். என்ன, எனது சகோதரியும் மைத்துனரும் முஸ்லிம்களாகிவிட்டார்களா என்று உறைந்து போய் நின்ற உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி தனது பயணத்தை மாற்றி தனது தங்கை ஃபாத்திமாவையும் அவரது கணவர் ஸயீத் பின் ஜைத் ரலியல்லாஹு அவர்களின் வீடு நோக்கி சென்றார்கள்.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது தங்கையான ஃபாத்திமாவின் மீது அளவு கடந்த பாசம் வைத்திருந்தார்கள். எனது தங்கையும் தங்கையின் கணவரும் இஸ்லாத்தில் சேர்ந்து விட்டதை கனவிலும் எண்ணி பார்த்திருக்கவில்லை. இந்த செய்தி உண்மையாய் இருக்கக்கூடாது, இதனை நான் நம்ப மாட்டேன், எனினும் இச்செய்தியை உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று அவரது மனம் அலைபாய்ந்து கொண்டிருந்தது. உமர் அவர்கள் தனது தங்கையின் வீட்டு வாசலை அடைந்த பொழுது அங்கே அவரது தங்கை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கணவர் ஸைத் பின் ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் குரானிலிருந்து சில வசனங்களை ஓதிக்கொண்டிருந்தார்கள். சகோதரனை பார்த்துவிட்ட ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது கையிலிருந்த குரானை எழுத்தப்படுத்தியிருந்த ஓலையை மறைத்துவிட்டு அண்ணனை வரவேற்பதற்காக எழுந்தார். புன்னகையுடன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வரவேற்றார். ஆனால் உமருடைய முகத்திலோ இருள் மண்டி கிடந்தது. எதனை வாசித்து கொண்டிருந்தீர்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள். ஒன்றுமில்லை என்றார் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடந்து பதிலாக வந்தது. எனது மைத்துனரின் சட்டையின் கழுத்து பகுதியை இறுக்கி பிடித்த உமர், உமது மூதாதையர்களது மார்க்கத்தை வெறுத்துவிட்டீர்களோ என்றார். நாங்கள் சத்தியத்திற்காக அசத்தியத்தை தூர எறிந்தோம் என்றார் அஞ்சாத குரலில் ஷைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த வார்த்தையை கேட்ட உமரின் கண்ணில் கோப கனல் தெரித்தது. மைத்துனரை நைய புடைக்க ஆரம்பித்தார். தனது கணவரை விடுவிப்பதற்காக இடையில் புகுந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள், உமரே, எனது கணவரை விட்டுவிடும். நீர் என்ன கூற வந்தீரோ அதை என்னிடமே கூறுங்கள். அதனை விட்டுவிட்டு எனது கணவர் மீது கை வைப்பது சரியில்லை என்று தனது சகோதரனை எச்சரித்தார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள். நீங்கள் முஸ்லிம்களாகிவிட்டீர்களாமே, உண்மையா? ஆம், நாங்கள் முஸ்லிம்களாகிவிட்டோம். இதற்காக நீ எங்களை கொலை செய்ய வந்திருப்பீர் என்றால் எங்களை கொன்றுவிடுங்கள். உங்களது மிரட்டலுக்கெல்லாம் பயந்து இஸ்லாத்தை நாங்கள் விட்டுவிட மாட்டோம் என்று உறுதியாக கூறினார். இப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சற்று நிதானத்திற்கு வந்தவராய், சரி, நீங்கள் வாசித்த அந்த ஓலையை என்னிடம் காண்பிக்க கூடாதா? நான் பார்க்க வேண்டும் என்றார். நீங்கள் தூய்மையானவராக ஆகும் வரை இந்த புனித குர்ஆனை நீங்கள் தொட முடியாது. முதலில் சென்று உங்களது கரங்களை கழுவி கொண்டு வாருங்கள் என்றார் ஃபாத்திமா ரலி அவர்கள். கையை கழுவிவிட்டு திரும்பிய உமரிடம் அந்த திருமறையின் பாகங்கள் கொடுக்கப்பட்டன. அந்த பக்கங்கள் இவ்வாறு ஆரம்பமாகின்றன. உமர் வாசிக்க ஆரம்பித்தார். தாஹா, நபியே, நீர் துன்பப்படுவதற்காக நாம் இந்த குர்ஆனை உன்மீது இறக்கவில்லை. அல்லாஹ்வுக்கு அஞ்சுவோருக்கு நல்லுபதேசமன்றி வேறில்லை. பூமியையும் உயர்வான வானங்களையும் படைத்தவனிடமிருந்து அது இறக்கி அருள பெற்றது. அர் ரஹ்மான் அர்ஷின் மீது அமர்ந்தான். வானங்களையும் பூமியிலையும் இவ்விரண்டிற்கும் இடையே உள்ளவையும் மண்ணுக்கு அடியில் உள்ளவை அவனுக்கே உரியன. நபியே, நீர் உரக்கச் சொல்லும், நிச்சயமாக அவன் ரகசியத்தையும் அதைவிட மறைவானதையும் அறிகின்றான். அல்லாஹ் அவனை தவிர வணக்கத்துக்குரிய நாயன் வேறில்லை. அவனுக்கு அழகிய திருநாமங்களும் இருக்கின்றன. தாஹா ஒன்னாவது வசனம் முதல் எட்டாவது வசனம் வரை திரும்பி திரும்பி ஓதிக்கொண்டிருந்தார். இந்த வசனங்கள் என்னை நோக்கி உரையாடுவது போலல்லவா இருக்கிறது? உமர் என்ற இந்த தனிப்பட்ட மனிதனை நோக்கி அல்லவா இந்த வசனங்கள் உரையாடுகின்றன? என்ன அற்புதம்! தாஹா என்ற பெயர் கூட என்னை நோக்கி விழிப்பதற்காகவே உணர்கின்றேனே. சத்தியத்தின் தாக்குதலால் அசத்தியத்தின் கதவுகள் எனது இதயத்தில் மூடு விழா நடத்தி கொண்டிருப்பதை உணர ஆரம்பித்தார். சற்று நிலை குலைந்த நிலையில், உமரே, நீர் எவ்வளவு நாட்கள் தான் சத்தியத்தின் வெளிச்ச பாதையை விட்டுவிட்டு அசத்தியத்தின் அந்தகார இருளில் தவித்து கொண்டிருக்கப் போகிறாய் என்ற கேள்வியை தனக்குத்தானே கேட்டுக்கொள்ள ஆரம்பித்தார் உமர் ரலியல்லாஹு அவர்களிடம். இன்னும் சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள உமக்கு நேரம் வரவில்லையா என்று அவரது உள்மனம் ஆர்ப்பரிக்க ஆரம்பித்தது. புயலாய் வந்த கோபம் தென்றலாக கடந்து கரையை கடந்தது. இனி ஒரு கணமும் நான் தாமதிக்கப் போவதில்லை. சத்தியத்தின் சுவடுகளை நான் தரிசிக்க வேண்டும். தனது தங்கையின் பக்கமும் மைத்துனரின் பக்கமும் திரும்பிய உமர், இஸ்லாத்தின் பரம விரோதியாக இங்கே நுழைந்தவன் இப்பொழுது இஸ்லாத்தின் உற்ற நண்பனாக உங்கள் முன் நிற்கின்றேன். எனது கையில் இருக்கும் இந்த உடைவாள் முகமதின் கழுத்தை துண்டிக்க தயாரானது. என்ன மாற்றம்! இந்த முகமதின் கரங்களால் தான் சத்தியத்திற்கு சான்று பகர சென்று கொண்டிருக்கிறேன் என்றார் உமர். உணர்ச்சி விளிம்பில் உரத்து முழங்கினார், அல்லாஹு அக்பர் என்று. ஃபாத்திமா அவர்கள், ஆம், படைத்தவனின் விதியின் எழுத்துக்கள் இல்லாதிருந்தால் வெளிச்ச புள்ளிகள் கூட பலருக்கு இருட்டுலகமாகவே தானே ஆகிவிடும். விட்டில் பூச்சியாய் எரி நெருப்பில் விழ காத்திருந்த சகோதரனுக்கு விடியலை காட்டுவது இறைவனன்றி வேறு யாரால் முடியும்? உரத்து முழங்கினார், இறைவா, நீ மிக பெரியவன், அல்லாஹ் அக்பர்.
அல்லாஹ் அக்பர் அக்பர். இதை அல்லாமல் இக்பால் அவரது தனது கவிதை தொகுப்பான உங்களின் ரகசியங்கள் என்னும் நூலில் சகோதரிகளுக்கு இவ்வாறு அறிவுரை வழங்குகிறார்கள். ஓ இஸ்லாமிய பெண்களே, அந்தி மாலை பொழுதில் அதிகாலை சூரியனை பிரசவியுங்கள். உண்மை அடியார்களே, திருமறை குர்ஆனை ஓதுங்கள். அதன் அர்த்தங்களை செயல் வடிவில் வடிவம் கொடுங்கள். உங்களுக்கு தெரியுமா, உமரின் விதியை மாற்றியதே அந்த திருமறையின் வாசிப்பு தானே, இஸ்லாத்தின் ஏற்று கொள்ளுதல் தானே என்று கவிதை பாடினார். ஷைத் பின் ஷைத் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றது. கைஸ் இப்னு அபு ஷாலிம் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாவின் மீது ஆணையாக உமர் அவர்கள் நான் இஸ்லாத்தை ஏற்றதை கண்டித்து அவர் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன் என்னை கட்டி வைத்து தண்டித்த அனுபவங்களை நான் கண்டிக்கின்றேன். நீங்கள் உஸ்மான் ரலி அவர்களின் விஷயத்தில் அன்னாரை கொலை செய்து நடந்து கொண்டதைக் கண்டு மனம் தாழாமல் உஹது மலை தன்னுடைய இடத்தை விட்டு பெயர்ந்து விட்டால் அதுவும் சரியானதே என்று ஸயீத் இப்னு ஷைத் இப்னு அம்ர் இம் இப்னி நுஐபுல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூபாவின் மஸ்ஜிதில் வைத்து கூற கேட்டேன். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் தோழர்களை திட்டாதீர்கள். ஏனெனில் உங்களில் ஒருவர் உஹது மலை அளவு தங்கத்தை செலவு செய்தாலும் என் தோழர்களான அவர்கள் இறை வழியில் செலவு செய்த இரண்டு கை குவியல் அல்லது அதில் பாதி அளவு கூட அவரின் செய்த தர்மம் எட்ட முடியாது. ஸயீத் பின் இப்னு ஜைத் ரலியல்லாஹு அவர்கள் உர்வா பின் அஷ்ஷுபைர் ரஹ்மத்துல்லா அவர்கள் கூறியதாவது, ஸயீத் இப்னு ஷைத் ரலி அவர்கள் நமது நிலத்தில் ஒரு பகுதியை ஆக்கிரமித்து கொண்டார் என அர்வா பின் உவைஸ் அல்லது உனைஸ் என்று என்றொரு பெண் குற்றம் சாட்டினார். அப்பொழுது மதீனாவின் ஆளுநர் மர்வான் பின் அல் ஹமீடிடம் ஷயீதுக்கு எதிராக அவர் வழக்கு கொடுத்தார். விசாரணையின் போது ஸயீத் பின் ஜைத் ரலி அவர்கள், நான் அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து ஒரு ஹதீஸை செவியுற்ற பிறகு அவளது நிலத்தின் ஒரு பகுதியை அபகரிப்பேனா என்று கேட்டார். அதற்கு மர்வான், அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து நீங்கள் என்ன செவியுற்றீர்கள் என்று கேட்டார்கள். யார் ஒரு ஜான் நிலத்தை அபகரிக்கிறாரோ, அநியாயமாக கைப்பற்றிக் கொள்கிறாரோ, அவரது கழுத்தில் அந்த நிலத்தின் மேல் பகுதியிலிருந்து ஏழு பூமிகள் வரை செல்லும் பகுதி மாலையாக மாட்டப்படும் என்று அல்லாவின் தூதர் அவர்கள் கூறியதை நான் கேட்டுள்ளேன் என்றார். அதற்கு மர்வான், இதற்கு பின் உங்களிடம் நான் ஆதாரம் கேட்க மாட்டேன் என்றார்கள். அப்போது ஸயீத் பின் ஷைத் ரலி அவர்கள், இறைவா, இவள் பொய் சொல்லியிருந்தால் இவளது பார்வையை பறித்துவிடு அந்த நிலத்திலேயே அவளை கொன்றுவிடு என்று பிரார்த்தித்தார்கள். பிறகு பார்வை பறிபோனவளாக அவள் இறந்தாள். அவள் தனது நிலத்தில் நடந்து கொண்டிருந்த போது ஒரு குழியில் தவறி விழுந்து மாண்டும் போனாள். சஹீஹ் முஸ்லிம் என்றதில் ஆதாரமாக இருக்கிறது. சுபஹானல்லாஹ். இஸ்லாத்துக்காக, இஸ்லாத்தை நிலைநாட்டுறதுக்காக அவங்கெல்லாம் எவ்வளவு பாடுபட்டிருக்காங்க இல்லையா? நம்மளாம் இப்போ அவ்வளோ பாடுபடுறோமான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். நேற்று நான் ஒரு விஷயம் ப ஒரு சின்ன விஷயந்தான், குட்டியாக ஒரு ரெண்டு லைனில் சொல்லிடுறேனே. இன்ஷா அல்லாஹ் இதை பற்றி விஷயத்தை நம்ம இன்னொரு நாள் பார்க்கலாம். அவங்கெல்லாம் அந்த டைமில் அவ்வளவு ஈமானோடும் இக்லாஸோடும் தூய மனப்பான்மையோடும் இருந்திருக்காங்க. ஆனால் இந்த டைமில் ஒரு திருமணம் அப்படிங்கிறத ஒரு நாள், அந்த திருமணங்கிற ஒரு நாள் முடிச்சுட்டு மறுநாள் பார்த்தா அந்த பெண்ணும் சரி மாப்பிள்ளையும் சரி ஃபஜ்ருக்கு எந்திக்கிற மாதிரி தெரியலை. இது நான் கண்ணால் கண்ட காட்சி. அவங்க அப்படி இருந்தாங்க அந்த டைமில். இப்போது எந்த டைமில் இப்படி இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு இது ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமாக தான் இருக்குது. என்ன சொல்கிறதுன்னு தெரியலை. சரி வாங்க இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான கேள்விக்குள்ளே போயிடலாம். கேள்வி ஒன்று, நம்ம இன்னைக்கு யாருடைய வரலாறை பார்த்தோம் அப்படிங்கிறது தான் இன்ஷா அல்லாஹ் கேள்வி ஒன்று. கேள்வி ரெண்டு, ஷைத் பின் ஷைத் ரலியல்லாஹு அவர்கள் என்ன பிரார்த்தனை செய்தார்கள்? நல்லா கேட்டுக்கோங்க. ஷைத் பின் ஷைத் ரலியல்லாஹு அவர்கள் என்ன பிரார்த்தனை செய்தார்கள்? இதுதான் கேள்வி இரண்டு. கேள்வி மூணு, மர்வான் அவர்களிடம் எந்த ஒரு விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அவங்க கூறினாங்க? கேள்வி மூணு நல்லா புரிஞ்சுக்கங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு ஹதீஸை அறிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹதீஸ் அறிவிச்சாங்க. அதை நான் கேட்டேன். அதை கேட்டதுக்கு அப்புறமும் அந்த தப்பை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மர்வான் மர்வான் அவங்க வந்து என்ன அந்த ஹதீஸு அப்படின்னு கேட்குறாங்க. அந்த ஹதீஸு என்ன? இதுதான் கேள்வி மூணு. இன்ஷா அல்லாஹ் கேள்வி நாலு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுள் அவர்கள் வந்து ரொம்ப கோ கடுமையான கோபத்தில் இருக்கும்போது அவர்களுடைய உள்ளம் மாறியது, இஸ்லாத்தின் பக்கம்பால் திரும்பியது. அப்போ அவங்க படித்த அந்த அல் குர்ஆனுடைய வசனங்கள் என்ன? இதை தான் நீங்கள் எனக்கு சொல்லணும் இன்ஷா அல்லாஹ். சரியா? இதுதான் கேள்வி நாலு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கோபமாக இருக்கும்போது அவங்க உள்ளத்தை இஸ்லாத்தின் பக்கத்தின் பால் திருப்புவதற்கு ஒரு அல் குர்ஆன் வசனத்தை படிக்கிறாங்க. இது எனக்கே இறங்குன மாதிரி இருக்கே, எனக்கே எழுதுன மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. அந்த அல் குர்ஆனுடைய வசனங்கள் என்னன்னு மட்டும் நீங்கள் சொன்னால் போதும். சரியா? ஃபுல்லாக எழுத வேண்டாம், ஷார்ட்டாக வசனங்கள் என்ன அப்படிங்கிறத மட்டும் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யுங்க, சொல்லுங்கள். அடுத்து கேள்வி அஞ்சு. இதில் வந்து ஒரு கவிதை வருது. அந்த கவிதை என்ன? நீங்கள் அந்த கவிதையை இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும், எனக்கு சொல்லணும் கண்டிப்பாக. அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டு உங்களின் ரகசியங்கள் நூலில் சகோதரிக்கு அறிவுரை வழங்குகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒரு கவிதை வருது. நீங்கள் அந்த கவிதையை என்ன செய்யணும், எனக்கு இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்கள். இதுதான் கேள்வி அஞ்சு. இன்ஷா அல்லாஹ் உங்கள் பதில்களை அனுப்பும் முன் உங்கள் அனுப்பு எண் ஏழு அறுபத்தாறு எழுபத்தெட்டு எழுபத்தெட்டு எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு. உங்கள் பதில்களை அனுப்பும் இதற்கு முன் உங்கள் பெயர், ஊர் மற்றும் ரிஜிஸ்டர் நம்பர் சேர்த்து இன்ஷா அல்லாஹ் அனுப்புங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.